ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி கரெக்டாக 2. இப்போ தான் வர்றேன். இப்போ தான் வந்து கலெக்ஷன் போயிட்டு முடிச்சுட்டு இப்போ தான் வந்து பேக்லாம் கொண்டு வந்து வச்சு போட்டு இப்போ தான் வந்திருக்கேன். மணி இப்போ 2 மணி ஆச்சு. பசங்க சாப்பிடாம பசியோடு இருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் தான் சமைக்கணும். எனக்கு என்ன எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காருன்னு தெரியல. பார்த்துட்டு இனிமேல் தான் மட்டன் சமைக்கணும். மட்டனா என்ன மட்டனா என்னமோ எடுத்து கொண்டு வந்து வச்சுருக்காங்க, என்னன்னு தெரியல.
தெரியல,
இனிமேல் தான் சமைக்கணும். சரி வாங்க, உங்களுக்கு சமைக்கிற வீடியோ வேணும் அப்படின்னா அது சமையல் வீடியோ நான் வந்து தனியாக போடுறேன். அப்படி இல்லை சும்மா vlog மாதிரி வேணும் அப்படின்னா vlog-ஆக போடுறேன். இப்போ நான் வந்து இனி சமைக்க போகிறேன். நீ சமைச்சு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுன்னு தெரியல. வாங்க நீ அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா சண்டேவோட vlog தான். சண்டே வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லா கலெக்ஷனில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரு ப்ளட்டும் ஆடு இருக்குல்லையா, ஆட்டோட ப்ளட்டும் ஆட்டுக்கறி வாங்கி கொண்டு வந்து மட்டன் வாங்கி கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2:10 ஆயிடுச்சு நான் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கே. ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு, ஏன்னா கால் வலி ரொம்ப வலி தாங்க முடியல, 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் மட்டன் வேக வச்சுருக்கேன். அது ஒரு ஓரமாக விசில் வரட்டும். விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் போய் வெங்காயம் உளிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வெங்காயம் வேக வச்சுட்ருக்கேன். நான் எப்படி மட்டன் குழம்பு டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா அது தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். வெங்காயம் எண்ணெய் ஊற்றி நம்ம வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, சோம்பு, கருவேப்பிலை தழை இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டுங்க. வணக்கி விட்டதுக்கப்புறம் நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிளகா போடுறதுக்கு மறந்துட்டேன். ஏன்னா வீடியோ எடுக்கிற நினப்பில் மிளகாய் போடுறதுக்கு வரமிளகாய் போடுறதுக்கு மறந்துட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் இதை அரைச்சிட்டு வந்துக்கலாம். நான் மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா இதில் போடல, மிக்சியில் போட்டுக்கிறேன். வடச்சட்டி மறுபடியும் எதுக்காக வச்சுருக்கேன் அப்படின்னா ப்ளட்டு வச்சுருந்தேன் இல்லையா, ஆட்டு ப்ளட்டு, அதை வந்து வறுக்கிறதுக்காக தான் நான் அதே வடச்சட்டியை வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டேன். அதை கழுவலை. நான் வந்து பார்த்திங்கன்னா அவசரமாக நான் வேலை செய்கிறதுனால மணி 2 மணி ஆச்சு, குழந்தைங்க பசியோடு இருக்காங்க அப்படிங்கிறதுனால நான் வேக வேகமாக வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயமாக அறுத்துட்டேன் ப்ளட்டுக்கு. இல்லைன்னா நான் சின்ன வெங்காயம் தான் போடுவேன். பெரிய வெங்காயம் அறுத்துட்டு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை தழை, கடலப்பருப்பு, உளுந்து, கருவேப்பிலை தழை இதெல்லாம் போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு நான் வரமிளகா தான் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு ப்ளட்டு இது டீட்டெயிலாக வேணும், வறுக்கிற வீடியோ வேணும் அப்படின்னா நான் தனியாக ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கடையில் இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் காலையில் சாப்பிடாம போயிட்டாங்க. பிரியாணி வேஸ்ட்டாக போச்சு, கெட்டு போச்சு. ஏன்னா நான் டயட்டில் இருக்கிறனால நானும் சாப்பிட மாட்டேன். சரி அவங்க சாப்பிடுவாங்கன்னு பார்த்தா அவங்களும் சாப்பிடாம வச்சுருக்காங்க. அதை எடுத்து வாஷ் பேசனில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ப்ளட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ப்ளட்டு நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு டைம் வந்து கழுவிக்கோங்க, ஒரு டைமுக்கு 2 டைம் கழுவிக்கோங்க. ஏன்னா ஆட்டோட முடியெல்லாம் இருக்கும் இல்லையா, அது க்ளீனாக போகிறதுக்காகத்தான் நான் எப்போவுமே கழுவிட்டு தான் போடுவேன். கழுவிட்டு இப்போ வந்து வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. வணங்கினதுக்கப்புறம் அதிலே போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. அதுக்கு இடையில இடையில எனக்கு சின்ன சின்ன வேலையெல்லாம் இருக்கும் இல்லையா, விளக்கு கழுவுறது வேலை, மற்ற எல்லா வேலையும் நான் இடையில இடையில செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அப்போ தான் வேலை முடியும். நம்ம ஒன்றவே செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வேலை முடியாது. அதுக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் விசில் வந்துருச்சு. விசில் வந்ததுக்கப்புறம் மட்டன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சின்ன ஆட்டுக்குட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்படியே விசில் வச்சிடலாம். விசில் வைக்க வேண்டியதில்லை. அப்படியே நீங்கள் வந்து மிளகுத்தூள் இதெல்லாம் போட்டு கலக்கி விட்டு அப்படியே வேக வச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் வந்து ஒரு 3 விசில் விடுவேன். 3 விசில் விட்டு தான் இறக்குவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வந்து வெந்துருச்சு, அதை இறக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வச்சு விட்ருக்கேன். சாப்பாடு குக்கர் மூடி நீங்கள் எப்போவுமே சாப்பாடு வைக்கல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குக்கர் மூடியோட இது இருக்கு இல்லையா, அதில் வந்து நல்லா ஊதிக்கோங்க. ஏன்னா அதில் வந்து டஸ்ட்டெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம குக்கர் மூடி அப்படியே போட்டோம் அப்படின்னா தூக்கி அடிச்சிரும். இல்லை அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பின்னிசி வச்சு அதை உள்ளே அந்த ஓட்டையில் இருக்கு இல்லையா, குக்கர் மூடியோட ஓட்டை, அதில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த இதில் வந்து விசில் போடுற இடத்துல நல்லா பின்னிசி வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா அது போயிடும். அதை பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் ஆயிருக்கு எனக்குமே, அதுக்காக தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு இடையில நான் வந்து மிளகா செலவெல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து கோட் பொரியல் இருக்குல்லையா, அது ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு நம்ம தேங்காய் செருகி வச்சுக்கலாம். தேங்காய் செருகி வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறம் இப்போ வந்து மிளகா செலவெல்லாம் இருக்கு இல்லையா, மட்டன் வெந்துருச்சு. நான் அதே குக்கர்லேயே வைக்கிறேன். நான் பாத்திரம் மாற்றலை. ஏன்னா பாத்திரம் மாற்றினா இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா வேலையாக இருக்கும். அதனால் நான் பாத்திரம் மாற்றலை, அதே பாத்திரத்துலேயே வச்சுருக்கேன். நீங்கள் என்னடா கரண்டி கீழே வைக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஒரு பிளேட் வச்சு தான் நான் கரண்டி கீழே வச்சுட்ருக்கேன். ஏன்னா கீழே வைக்க மாட்டேன், பிளேட்டில் தான் வச்சுருக்கேன். சரிங்களா? அப்படியே இருந்தாலும் நம்ம அந்த இடம் வந்து நான் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து மசாலாலாம் நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ வந்து வரமிளகாய் தூள் நான் போட மறந்துட்டேன் இல்லையா, வரமிளகாய், அது வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாய் தூள் தான் நான் யூஸ் பண்ணுவேன். சரி இருங்க பாருங்கள், வரமிளகாய் தூள் வந்து நான் தேவையான உங்களுக்கு எவ்வளோ காரமோ அவ்வளோ காரம் தேவைந்தாப்புல நீங்கள் வந்து வரமிளகாய் தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் குழம்பு மிளகாய் தூள் வச்சுருக்கேன், அதுவும் கொஞ்சமாக போடுறேன். அது வந்து நான் சாம்பாருக்கும் யூஸ் பண்ணிக்குவேன். இது மாதிரி மட்டனு, இது மாதிரி நான் ஆட்டி குழம்பு வைப்பேன் இல்லையா, அது எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணிக்குவேங்க. செமையாக இருக்கும். அது எங்கள் அம்மா அரைச்சி கொடுத்துட்டு போனது தான். சாம்பார் வைக்கிற வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நான் டேஸ்ட்டாக வைக்கணும், அப்போ தான் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து ஆட்டி குழம்பு வைக்கிறதுக்கு மசாலா போட்டு செஞ்ச எல்லா கிரேவிக்கு இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா போடலாம், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் சரி வாங்க, இது முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கிடையில் என் பசங்களுக்கு வந்து நான் ப்ளட்டு வறுத்தாச்சு இல்லையா, அது ப்ளட்டு வந்து போட்டு கொடுத்துட்டு நானும் கொஞ்சமாக சாப்பிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பாத்திரம் வந்து விளக்குறது வந்து பார்த்திங்கன்னா நான் சீக்கிரமாக நான் வந்து இப்போ சமைக்க சமைக்கவே விளக்கி முடிச்சிடுவேன். எதனால் அப்படின்னு கேட்டேன்னா அதுக்கப்புறம் எனக்கு வேலைகள் இருக்கும், அதுக்காக தான் நான் சமைக்க சமைக்கவே வந்து பார்த்திங்கன்னா பாத்திரமெல்லாம் கழுவிடுறேன். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் வேலை சீக்கிரமாக முடியும். இல்லை அப்படின்னா நான் சமைக்கிறதுக்கு ஒரு நேரம், விளக்கழுவுறதுக்கு ஒரு நேரம் இருந்துச்சுன்னா மற்ற எந்த வேலைகளாக இருந்தாலும் என்னால் செய்ய முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சமைக்க சமைக்கவே நான் ஸ்பீடாக விளக்கி கழுவிடுவேன். அதே போல் அந்த டஸ்ட்டெல்லாம் இருக்கு இல்லையா, குப்பையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே ஒரு கவரில் போட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா காலையில் மதியானம் போவார் இல்லையா, அப்போ வந்து நான் கொடுத்து விட்ருவேன். அப்போ தான் வந்து நம்ம வந்து கிளியராக இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த குப்பைகளை வச்சுக்கிட்டே இருந்தால் வந்து ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அவர் கொண்டு போய் டஸ்ட்பினில் போட்டுருவார்.
நான் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கசடுகளை நான் விளக்கழுவ விளக்கழுவ எடுத்து போட்டு வச்சுருவேன். எடுத்து போட்டு அப்படியே நான் கொடுத்து விட்ருவேன். ஏன்னா அது வந்து ஸ்மெல் இல்லாமல் இருக்கும், அதுக்காக தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் வெள்ளை பாத்திரம் ஃபுல்லாக எல்லாமே விளக்கி கழுவி கீழே கமுத்தி வச்சுட்டு அது தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து அப்போவே உடனே வச்சுருவேன். ஏன்னா அது ஒரு ரீஒர்க் மாதிரி இருக்கும். எல்லாருமே வந்து நல்லா வடித்து ட்ரை ஆகி அது மாதிரி வைப்பாங்க. எனக்கு அது மாதிரி வைக்கணும்னு தான் ஆசை. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி வைக்கிறதுக்கு நேரம் கிடையாது. ஏன்னா அது எங்களுக்கு ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும். சமையல்கட்டு அந்த விளக்கழுவ வச்சு எடுத்து வைக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். அப்போ அதை நம்ம ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் வடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து மேலே அதே மாதிரி கமுத்தி வச்சுருவேன். அதே போல் அடிக்கு ஒருக்கா வந்து பார்த்திங்கன்னா அந்த செல்ஃபெல்லாம் இருக்குல்லையே அதெல்லாம் க்ளீன் பண்ணி அடிக்கு ஒருக்கா வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒருக்கா நான் க்ளீன் பண்ணையில வீடு துடைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒருக்கா அந்த இடமெல்லாம் செல்ஃபெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவி விட்ருவேன். கழுவி இது ஒன்று க்ளீன் பண்ணி விட்ருவேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கும். இல்லைன்னா வந்து ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். ஏன்னா ட்ரையாக இருக்கும் இல்லையா, அதுக்கு தண்ணி பட்டு பட்டு கொஞ்சம் ட்ரை தான் இருக்கும் இல்லையா, அதுக்காக. அப்புறம் வந்து அதே போல் அந்த நீங்கள் பாத்திரம் கழுவியில் வந்து நீங்கள் வந்து அந்த பாத்திரம் எல்லாமே நம்ம எல்லாம் ஒட்டுக்கா போட்டிருப்போம் இல்லையா, அதெல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பாத்திரம் கழுவ கழுவவே கொஞ்சம் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா விளக்கழுவுங்க. இல்லை அப்படின்னா அதில் இருக்கிற இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே சோப் போட்டோம்னா அழுக்கு போகாது, அதில் கிருமிகளாக இருக்கும் இல்லையா. நான் எப்போவுமே வந்து பாத்திரம் கழுவையில் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சோப் போட்டு நல்லா தேய்ப்பேன். தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் நான் சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளே எல்லாம் பர்ஃபெக்டாக விளக்கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சைடு வருவேன். இல்லை அப்படின்னா எனக்கு ஒரு திருப்தியாக இருக்காது. அப்படி இல்லை அப்படின்னா சமையல் கட்டில் வந்து சமையல் வேலை மட்டும் முடிஞ்சுது அப்படின்னா அது பெண்டிங்லேயே நின்றும். ஏன்னா நான் தைக்கிறதுக்கு போயிடுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு கிளாஸு அது இதுன்னு மாற்றி மாற்றி எனக்கு பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால எனக்கு டைம் இருக்கிறதில்ல. அதனால் வந்து அதுக்குன்னு தனியாக நான் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி எப்போவுமே போய் நான் விலை கழுவ மாட்டேன். நான் சமைக்கிறப்ப மட்டும்தான் இந்த வேலையை செய்வேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சமைச்சு முடிச்சாச்சு. செமையாக இருக்கும் ரெசிபி. இது வந்து டயட் பிளானிங். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா டயட்டில் இருக்கிறதுனால அளவு சாப்பாடு தான் சாப்பிடுவேன். அதை பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் குழம்பு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும். நான் அவசர குழம்பு இப்படி தான் செய்வேன். இங்கே பாருங்கள், இதை முதல் தாளிச்சா போதும், முடிஞ்சது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 3:30 ஆச்சு டைமு. இனி அவ்வளோதான், போய் சாப்பிட வேண்டியது தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு முடிச்சு உக்காந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் டயட்டில் இருக்கேன் இல்லையா, அதனால் வந்து சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக தான் எடுத்துக்குவேன். காய் வந்து நிறைய எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. அது வெஜ் ஆகட்டும் நான்வெஜ் ஆகட்டும் எதுனாலும் கொஞ்சம் காய் சேர்த்த மாதிரி எடுத்துகிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு அளவுகளை கம்மி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் எடுத்துருக்க சாப்பாடு அளவு இருங்க, நான் பேக் கேமரா வரேன். இதுதான் என்னோடய சாப்பாடு அளவுகள். இவ்வளோ தான் சாப்பிடுவேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதோட இந்த vlog வந்து முடிஞ்சுது. இன்னையோட ரொட்டீன் அவ்வளோதான். நான் காலையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே சாப்பிடலை. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இந்த லெமன் டீ இருக்கு இல்லையா, நான் இருக்கிற ஃபாஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி நான் நியூட்ரிஷன் ஃபுட்டு டயட்டில் எடுக்கிறேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எதுவும் சாப்பிட மாட்டேன். ஒரு ஷேக் மாதிரி ஒன்று குடிச்சிட்டு போயிடுவேன். ஒரு டீ மட்டும், க்ரீன் டீ மாதிரி ஒரு டீ லெமன் டீ இருக்கும், அந்த டீ மட்டும் குடிச்சிட்டு அவ்வளோதாங்க போயிட்டேன். நான் வரக்கு 2 மணி ஆயிடுச்சு. 2 மணி ஆகி வந்து வேக வேகமாக சமைச்சு எல்லாம் பண்ணி 3:30க்குள்ளே சமைச்சு முடிச்சாச்சு. இப்போ கரெக்டாக 3:45க்கு எடுத்து வச்சுருக்கேன் சாப்பாடு. என்னோடய சாப்பாடு அளவு இவ்வளோ தான். ஆனால் 2 மணிக்குள்ளே சாப்பாட்டை முடிச்சிடணும். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் லேட் ஆயிடுச்சு, ஏன்னா நான் வெளியே போயிட்டு வந்ததுனால. இனி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபாஸ்டிங்க்கு வந்து எதுவுமே எடுக்க மாட்டேன், ஃபுட்டு எதுவுமே எடுக்க மாட்டேன். இன்னையோட இந்த vlog முடிஞ்சுது. இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இது மாதிரி டயட் பிளானிங் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் சொல்ல கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரெகுலராக போட ஆரம்பிக்கிறேன். Okay, bye.